வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பார்க்கலாமா? இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் தக்காளி சாதம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக தக்காளிலாம் நம்ம அரைச்சி ஊற்றி இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பட்டர், குக்கிங் ஆயில் இது ரெண்டுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடாகட்டும். இது கூடயே பிரிஞ்சி இலை 2 எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இதுக்குள்ளே ஒவ்வொரு ஜாமானையும் நான் போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெருஞ்சீரகம் நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடயே இஞ்சி பூண்டு நான் 1 2 தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக நீளமாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம். கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கலாம். நான் பெரிய அளவில் உள்ள சைஸில் உள்ள ஒரு வெங்காயம் எடுத்திருந்ததுனால நான் 2 நம்பர் எடுத்திருக்கேன். நீள வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நம்ம மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூடயே தக்காளி நான் நல்ல பழுத்த பெரிய தக்காளியாக எடுத்து 6 நம்பர் இது எடுத்திருக்கேன். இதை நான் வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் கூட எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி புளி சேர்க்காம இந்த தக்காளி சாதம் நம்ம ரெடி பண்ணுறோம். ஏற்கனவே நான் பழைய வீடியோலாம் போட்டிருக்கேன் தக்காளி சாதம், அதிலெல்லாம் புளி சேர்த்துருப்பேன். அது நமக்கு சாயந்தரம் வரைக்கும் நைட்டு கூட சாப்பிட்லாம். இதில் புளி கிடையாது. அதனால் தக்காளியை நான் இதை அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கேன். இதையும் நம்ம மூடி வைக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் பொடி வகைகள்லாம் போட்டுக்கலாம். நான் சிவப்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுடைய விருப்பம்தான். நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து 2 தக்காளியை வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கேன். இது சேர்க்கும்போது நமக்கு நல்ல கொழுகொழுப்பாக இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த கிரேவி வந்து நல்ல திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், வெங்காயம் அரைக்க வேண்டாம், தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. தக்காளியோட அந்த தோல் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வந்து 100 கிராம் உள்ள ஒரு உலக்கு இது. நான் இந்த உலக்கில் தான் இந்த அரிசி எடுத்திருக்கேன். நான் இதில் வந்து 2 உலக்கும் ஒரு அரை உலக்கும் எடுத்திருக்கேன். 250 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பா, பாஸ்மதி எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி அளவில் நான் எடுத்திருக்கேன். 2.5 கப்பு நம்ம அரிசி எடுத்துருக்கிறதுனால 5 கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியவும் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசியை வந்து நான் ஊற வைக்கல, அரிசியை களைஞ்சிட்டு அப்படியே நான் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், கிரேவியெல்லாம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால் இந்த தண்ணி வந்து கரெக்டான அளவில் இருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்ல சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும் இந்த தக்காளி சாதம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் மற்ற மஷ்ரூம், பன்னீர் இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது பியூராக நம்ம தக்காளி சாதம்னு செய்கிறதுனால தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்போ இது வந்து நல்லா கொதிநிலைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் கீறி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். நான் வந்து 2 விசிலுக்கு வைக்க போகிறேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 2 விசில் வச்சு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இது நான் சாப்பாட்டு அரிசியில் செஞ்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் சீரக சம்பா செஞ்சால் இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த அரிசிலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே அதில் செஞ்சுருக்கேன். நான் அந்த சீரக சம்பா அரிசி உள்ள தக்காளி சாதம் வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன், பழைய வீடியோவில் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.